வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow YouTube சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நான் இப்பொழுது எங்கே நிற்கின்றேன் என்றால் கோப்பாயிலே நிற்கின்றேன். அதாவது யாழ்ப்பாண மத்திய நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட கோப்பாயானது 4 கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்கின்றது. அந்த கோப்பாயில் தான் நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு இங்கே பல தகவல்கள் காத்திருக்கிறது. அதாவது கோப்பாயில் ஆரம்பத்தில் ஒரு கோட்டை இருந்தது, உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, ஆரம்பத்தில் இருந்தவர்களுக்கு அது தெரியும். கோப்பாயிலே ஒரு கோட்டை இருந்தது, சிறப்பு வாய்ந்த ஒரு கோட்டை இருந்தது. அது எங்கே இருந்தது, அதன் இன்றைய நிலை என்ன என்பது பற்றியும், கோப்பாய் என்ற கிராமத்தின் சிறப்பியல்கள் பற்றியும், சிறப்பாக இங்கே ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்கின்றது. வரலாற்று புகழ்மிக்க அந்த கோயில் பல புதுமைகளை தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கின்ற இந்த கோயில், அதாவது ஒரு கிறிஸ்தவரால் ஆரம்பிக்கப்பட்டு பல சிறப்பியல்களோடு இன்றும் மிளிர்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஆலயம்தான் இந்த கிருஷ்ணர் கோயில். சிறப்பாக சொல்ல போனால் இது இங்கே தமிழிலே பூசை செய்யப்படுகின்றது. அதாவது பெண்களால் வழிபாடு செய்யப்படுகின்ற ஒரு கோயிலாகவும் இது இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது பற்றி ஒரு சிறப்பு பார்வையும், அதைவிட கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை நீங்கள்லாம் அறிந்த ஒரு விடயம். அந்த ஆசிரியர் கலாசாலை ஆரம்பத்தில் அமைப்பதற்கு அதற்கான காணியை வழங்கிய அந்த வள்ளல் யார்? நீங்கள் அந்த வள்ளலை பற்றி முழுமையாக அறிந்திருந்தாலும் ஆனாலும் அந்த வள்ளல் யார்? அதை விட அந்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் சிறப்பியல்கள் பற்றியும், இங்கே கோப்பாயிலே பல தொழிற்சாலைகள் இருக்கின்றது, அவைகள் பற்றியெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். வாருங்கள் உறவுகளே, நாங்கள் இப்பொழுது இந்த கோப்பாய் என்ற கிராமத்தை சுற்றி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் வைகாம பிரிவில் உள்ள கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஒரு ஊர் தான் இந்த கோப்பாய். இது கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவின் தலைமை இடமாகவும் இது இருக்கின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் யாழ்ப்பாண நகரிலிருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஊர் இருக்கின்றது. வடக்கு எல்லையாக நீர்வேலியும், மேற்கு எல்லையாக உரும்பிராயும், தெற்கு எல்லையாக இருபாலையும் உள்ளது. கடல் நீர் ஏரி ஒன்று இருக்கிறது, அது கிழக்கு எல்லையாக இருக்கின்றது. கூடுதலாக கோப்பாயை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக எல்லாமே கோப்பாய் சந்தியை அண்மித்ததாகத்தான் இருக்கின்றது. சதுப்பு நிலங்களை கொண்ட இடங்கள் சில இடங்களிலே இருந்தாலும் கூடுதலாக செம்பாட்டு மண் எங்குமே சூழப்பெற்ற ஒரு அழகுள்ள ஒரு கிராமமாகத்தான் இந்த கோப்பாய் கிராமம் பச்சை பசேலென பூத்து குலுங்கி கொண்டிருக்கின்றது.
அதிகமான கல்வியாளர்களை அதிகம் கொண்டிருந்தாலும் அந்த கல்வியாளர்கள் கூட பகுதி நேரமாகவும் சரி, சில விவசாயிகள் முழு நேரமாகவும் அதிகமாக விவசாயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூலி தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள், அரச பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள், தனியார் துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். கோப்பாயை பொறுத்த வரைக்கும் பல கைப்பணி தொழிற்சாலைகள் எல்லாம் இருக்கின்றது. விசேஷமாக சொல்ல வேண்டுமென்றால் இலகடி என்ற ஒரு இடத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தொழிற்சாலை இருக்கின்றது. இதிலே உங்களுக்கு இன்னும் ஒன்று கோப்பாயை பற்றி சொல்லும் பொழுது நான் சொல்ல வேண்டும், சிறப்பாக இங்கேதான் விடுதலை புலிகளின் மாவீரர் துயிலும் இல்லம் இருக்கின்றது. அதாவது விடுதலை புலிகளை பொறுத்த வரைக்கும் முதல் முதலாக மாவீரர் துயிலும் இல்லம் என்று அமைத்தது இந்த கோப்பாயில் தான். அதாவது 1991ஆம் ஆண்டு இங்குதான் அமைத்து முதலாவது விதையை கூட இங்குதான் விதைத்தார்கள். அதன் காரணமாக கோப்பாய்க்கு அது இன்னும் ஒரு சிறப்பை தேடி தந்திருக்கின்றது. கோப்பாயை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு இங்குள்ள ஆலயங்களை பற்றி சொல்ல வேண்டும். இங்கு வாழ்கின்ற மக்கள் அதிகமாக இந்து மக்களே வாழ்ந்தாலும் கிறிஸ்தவ மக்களும் வாழ்கின்றார்கள். இரு சமயத்தவர்களுமே வாழ்கின்ற ஒரு பூமியாக இந்த கோப்பாய் பிரதேசம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆலயங்களாக கோப்பாய் பலானி கண்ணகாம்பன் கோயில், கோப்பாய் ஸ்ரீ சக்கராழ்வார் ஆலயம் தான் இந்த கோப்பாய்க்கு இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் சிறப்புகள் பற்றி நான் பின்னுக்கு சொல்கின்றேன். கோப்பாய் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி கோயில் இருக்கிறது. கோப்பாய் மத்தி வெள்ளரி பிள்ளையார் கோயில் இருக்கின்றது. கோப்பாய் மத்திவேலை அடைபந்தாளி வைரவர் கோயில் இருக்கின்றது. தென்கோவை கற்பக பிள்ளையார் ஆலயம் இருக்கிறது. மாரப்புலம் வீரகத்தி விநாயகர் ஆலயம் இருக்கிறது. கோப்பாய் வீரபத்ர கோயில் இருக்கின்றது. கோப்பாய் தில்லியம்பலம் பிள்ளையார் ஆலயம் இருக்கின்றது. இதை விட கோப்பாய் தெற்கு அந்தித்தோட்டம் பரமேஸ்வரி அம்பாள் ஆலயம் இருக்கின்றது. கோப்பாய் தெற்கு மாந்தோப்பு மாரியம்மன் ஆலயம் இருக்கிறது. வடகோவை ஞான பைரவர் ஆலயம் இருக்கின்றது. கோப்பாய் தெற்கு வீரமாகாளி அம்பாள் ஆலயம் இருக்கிறது. கோப்பாய் மத்தி காளி பைரவர் தேவஸ்தானம் இருக்கிறது. கோப்பாய் மகளடி உக்கிர பைரவர் ஆலயம் இருக்கிறது. இதைவிட தேவாலயம் ஒன்று இருக்கிறது. அதாவது கோப்பாய் தூய மரியன்னை ஆலயம் என்ற ஒரு தேவாலயமும் இருக்கின்றது. இதைவிட இந்த ஆலயத்தை பற்றி சொல்லும் பொழுதுதான் உங்களுக்கு நான் இந்த கிருஷ்ணா கோயிலை பற்றி சொல்ல வேண்டும். அதாவது கோப்பாய் பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக இது இருக்கின்றது. காரணம், இங்கே வழிபாடு செய்வது கூட பெண்களால் தான் வழிபாடு செய்யப்படுகிறது. சில சடங்குகளுக்காக பெண்களை கூட தள்ளி வைக்க ஒரு சமுதாயத்திலே பெண்களால் வழிபாடு செய்யப்படுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் இருக்கின்றது. அதுவும் பூசையானது தமிழில் தான் செய்யப்படுகிறது. இலங்கையிலேயே இல்லாத ஒரு புதுமை இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை விட இந்த கோயிலானது ஒரு கிறிஸ்தவரால் தான் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கோயிலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் அவர் தொடர்ச்சியாக கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்த இந்து கோயிலை ஆரம்பித்து வைத்த பெருமை அவர் தான் சாரும். அதை விட விசேஷம் என்னவென்றால் அவருடைய சமாதி கூட இந்த கோயிலுக்குள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சமாதிக்கு கூட இன்றும் பூசை வழிபாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுவும் பெண்களால் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர் அந்த வந்து இருந்த முதலாவது அரச மரம் கூட கோயிலுக்கு உள்ளே தான் இருக்கிறது. நீங்கள் போய் பார்த்தால் தெரியும். சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்கின்றது. இதற்கான நாமம், அதாவது அந்த பொட்டு வைக்கிறேன்னு சொல்லி அந்த நாமம் கூட வல்லிபுர ஆழ்வார் கோயிலில் இருந்துதான் அந்த நாமம் இங்கு கொண்டு வந்து வழங்கப்படுகிறது. இது கோப்பாய் வடக்கில் தான் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலில் இன்னும் ஒரு சிறப்பு நான் உங்களுக்கு சொல்லணும். இங்கே வழிபடுகிறவர்கள் சரி, வழிபாடு செய்கிறவர்கள் சரி, எல்லோருமே முக்காடு போடப்பட்டுத்தான் வழிபாடுகளிலே ஈடுபட வேண்டிய ஒரு சட்டமுறை ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை பின்பற்றப்பட்டு வருகின்றது. இன்றும் வருகின்ற மக்களினால் அது பின்பற்றப்படுகின்றது. அந்த நான் சொன்னேன் தானே, கிறிஸ்தவர் தான் இதை ஆரம்பித்து வைத்தவர் என்று. அவர் இந்தியாவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருடைய பெயர் சவையர் ஐயா என்றுதான் அவரை அழைப்பார்கள். அவருடைய சமாதி தான் உள்ளே கட்டப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலிலே பல நேர்த்தி கடன்களை மக்கள் நம்பிக்கையோடு வந்து செய்கின்றார்கள். அதன் பலனையும் வேகமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்கின்றது. இங்குள்ள பாடசாலைகளை பற்றி உங்களுக்கு சொல்லணும். அதாவது கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரி இருக்கிறது, கோப்பாய் தமிழ்கிழவன் பாடசாலை இருக்கின்றது. அதாவது ஆறுமுக நாவலரால் நிறுவப்பட்ட ஒரு பழமையான பாடசாலையாக இந்த பாடசாலை இருப்பதனால் இந்த ஒரு மக்கள் நாவலர் பாடசாலை என்று இந்த பாடசாலையை அழைக்கின்றார்கள் இன்றும். அதை விட சரவண பவானந்தா வித்தியாலயம் கூட இருக்கின்றது. சிறப்பாக உங்களுக்கு நான் இங்கே சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்றால், அதாவது கோப்பாயிலே ஆரம்பத்திலே ஒரு கோட்டை இருந்ததுன்னு சொன்னேன் தானே, அந்த கோட்டை எங்கே இருந்தது, அந்த கோட்டைக்கான காணி யாருடையது, அந்த கோட்டை இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி தான் சொல்லியிருக்கின்றேன். அதாவது ஓல் கெசட்டில் என்று அழைக்கப்பட்ட ஒரு கோட்டை தான் இது. ஒரு சிறிய கோட்டையாகத்தான் முதலில் இருந்தது. இந்த காணி கூட, இந்த கோட்டை இருந்த காணி கூட ஒரு தனி நபருடைய ஒரு காணி தான். அதாவது வூட்ஸ்வர்த் என்னும் ஒரு பெண்ணுக்கு சொந்தமான காணியாகத்தான் இது இருந்தது. இந்த கோட்டை வீதி கூட, அந்த கோட்டைக்கு போகிறதுக்கான அந்த வீதி கூட கோட்டை வாய்க்கால் என்று தான் அழைக்கப்பட்டது. இதை உங்களுக்கு தெரியும், ஞானப்பிரகாசர் அவர் அதை கோட்டையை ஒரு அகழியாகத்தான் அதை ஆரம்பத்தில் கருதி இருந்தார். அவர் தன் வரலாற்று குறிப்புகளில் அதை அப்படித்தான் சொல்லியிருந்தார். இந்த கோட்டை எங்கே இருந்தது என்றால் பலர் பல இடங்களை தமது ஆய்வு மூலம் சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது இந்த கோட்டை இருந்ததற்கான ஆதாரங்கள் சரியாக கண்டுபிடிக்கப்பட முடியாமை காரணமாக சில பேர் சொல்லிவினம் கோப்பாய் சந்தைக்கு முன்பு, அதாவது பருத்துற வீதிக்கு கிழக்காக செல்லும் ஒரு ஒழுங்கையில் தான் இந்த பழைய கோட்டை இருந்ததுன்னு சொல்லிவினோம். என்ன காரணம் என்றால் திரும்பி இப்போ புதுசாக வந்தவர்கள் எல்லாம் புதிதாக அந்த இடங்களிலே பல குடிமனைகள் வந்துவிட்டது. அது சிறிய ஒரு கோட்டையாக இருந்ததன் காரணமாக அதை இடித்து அதிலே தனியார்கள் காணியில் வேண்டி இப்பொழுது அதிலே வீடுகள் கட்டி இருக்கின்றார்கள். அதனால் அந்த சரியான இடத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த கோட்டை இருந்த இடத்தில் தான் குதியடி குளம் என்று ஒரு குளம் இருந்ததாகவும் சொல்கின்றார்கள். சிலர் சொல்கிறார்கள் கோப்பாய் சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் தூரத்தில், அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து வரும்போது அந்த முதலாவது வார அந்த ஒழுங்கையைத்தான் குதியடி ஒழுங்குன்னு சொல்கிறார்கள். குதியடி ஒழுங்கு என்ற ஒரு ஒழுங்கு இருந்திருக்கிறது. அந்த ஒழுங்கையினூடாகத்தான் இந்த கோட்டைக்கும் செல்ல வேண்டும். அதில் தான் இந்த குளமும் குதியடி குளம் என்று ஒரு குளமும் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதாவது அந்த ஆரம்பத்திலே இருந்தவர்களுக்கு தெரியும், சரஸ்வதி விலாஸ் சாப்பாடு கடை என்று ஒரு சாப்பாடு கடை இருந்தது. அதில் இந்த இரண்டாவது ஒழுங்கு, அது இந்த பழைய கோட்டை ஒழுங்கை அந்த முகப்பில் தான் கோட்டை வாசல் இருந்ததாகவும் சொல்கின்றார்கள். எது எப்படியோ இப்போது தனியார் காணிகள் பல வந்துவிட்டது. அதிலே பல குடியிருப்புகள் வந்துவிட்டது. அதில் அதன் காரணமாக அதை சரியாக எங்களால் இனங்காண முடியவில்லை. இந்த குளத்திலிருந்து இது கூட ஒரு வரலாறாக இருக்கிறது. அதாவது இந்த குளத்திலிருந்து சங்கிலியன் தோப்புக்கு, உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண நல்லூருக்கு அண்மையாக இருக்கிற அந்த சங்கிலியன் தோப்புக்கு ஒரு சுரங்கப்பாதை இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குளத்திலிருந்து சங்கிலி மன்னனுடைய அந்தப்புறம் ஒன்று இருந்ததாகவும் பட்டத்து இளவரசி குளிப்பதற்காகத்தான் இந்த குளம் கட்டப்பட்டதாகவும் ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கின்றது இன்றும். இந்த விடயங்கள் நீங்கள் எல்லாம் அறிந்த விடயங்கள் தான். அதாவது எல்லா இடங்களுமே இப்பொழுது புனரமைக்கப்பட்டு புதிய குடியிருப்புகள் வந்ததன் காரணமாக பல தொன்மையான வரலாற்று தொன்மங்கள் மண்ணுள்ளே புதைந்திருக்கின்றதை நீங்கள் சில அகழ்வுகள் மூலம், ஆராய்ச்சிகள் மூலம் இப்பொழுது அவர்கள் கண்டுபிடிப்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். இதை விட கோப்பாயிலே உங்களுக்கு தெரியும், கோப்பாய் வைத்தியசாலை ஒன்று இருக்கிறது. இதை விட இங்குள்ள மக்கள் கால்நடை வளர்ப்பிலே சிறப்பு தேர்ச்சி அடைந்த மக்களாக இருக்கின்றார்கள். அதாவது அரச தனியார் துறைகளிலே பணியாற்றி கொண்டிருந்தாலும், பல கூலி தொழிலாளர்கள் இருந்தாலும் பல வீடுகளிலே கால்நடை வளர்ப்பு இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இப்படியே கோப்பாயின் சிறப்பியல்புகள் பற்றி சொல்லிக்கொண்டு போனாலும் எந்தவித குறைபாடும் இன்றி அழகு மிகுந்த ஒரு ஊராக கோப்பாய் பிரதேசம் பச்சை பசேலென சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் இங்குள்ள ஆசிரியர் கலாசாலையை பற்றியும் நாம் சொல்ல வேண்டும். அதாவது ஆசிரியர் கலாசாலையானது நூற்றாண்டை தாண்டி தனது பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது வெற்றிகரமாக. அதாவது கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை ஆரம்பித்தது 1923 தான். ஒரு அக்டோபர் 1ஆம் தேதி தான் அது ஆரம்பமானது. கோப்பாய் தெற்கு பிரதேசத்திலே, அதாவது உங்களுக்கு தெரியும், சேர் பொன் ராமநாதன் எல்லோரும் அறிந்த ஒரு நபர், அவர் வழங்கிய 5 ஏக்கர் நிலத்தில் தான் ஆரம்பத்திலே இந்த ஆசிரியர் கலாசாலை தொடங்கப்பட்டது. ஆரம்பத்திலே மிஷனரிமாருடைய கலாசாலைகளை யாழ்ப்பாண சூழலில் அக்காலத்திலே மிகவும் காணப்பட்டிருந்தது. நீங்கள் எல்லாம் அறிந்தது. அதாவது கொழும்புத்துறை, நல்லூர், தெல்லிப்பளை, சுன்னாகம் பல இடங்களில் மிஷனரிமாற்ற பாடசாலைகள்லாம் ஆரம்பத்திலே இருந்தது. அதாவது காரைநகர் அருணாச்சலம் உபாத்தியாயர் கோப்பாயிலே சைவ சூழலான கலாசாலை ஒன்றை தொடங்குவதற்கு பெரும் முயற்சி எடுத்தார். அந்த முயற்சியின் காரணமாக 1916இல் அதை நிறைவேற்றியும் காட்டினார். கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்களும் சைவர்களும் இணைந்து கற்கக்கூடிய வகையிலே இந்த கலாசாலை நடைபெறுவதற்கு அன்று அரசினால் அனுமதியும் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த கலாசாலையானது 7 வருஷத்திலே திரும்ப மூடப்பட்டது. இந்த சூழலில்தான் சைவாசாரியர்களை பயிற்றுவிக்க வேண்டிய தேவை கருதி கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை 1923 நிறுவப்பட்டதும் நீங்கள் அறிந்த ஒரு விடயம். ஆரம்பத்திலே இந்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையானது யாழ்ப்பாணம் அரசினர் ஆசிரியர் கல்லூரி என்றுதான் அந்த பேரோடு இருந்தது. 1923 செப்டம்பர் ஒரு 20 என்று நினைக்கிறேன். அதில் அந்த இந்து சாசன பத்திரிகையிலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நீங்கள் அதை பார்த்தால் தெரியும். இதன் முதல் அதிபராக அக்காலத்திலே உங்களுக்கு தெரியும் வித்யாபதியாக இருந்த கல்வி பணிப்பாளராக இருந்த மல்லாகரத்தைச் சேர்ந்த பொன்னையா தான் இந்த கல்லூரிக்கு நியமிக்கப்பட்டிருந்தவர் அதிபராக. அந்த காலப்பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு 40 ஆசிரியர்கள் தான் பயிற்சிக்கு உள்வாங்கப்பட்டிருந்தனர். இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க சேர் பொன் ராமநாதன் சட்டசபையிலே மிகவும் கடுமையாக போராடினார். அந்த காலத்திலே கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் இருந்த அந்த வசதியினங்களை காரணம் காட்டி அரசு ஆனது அவரது கோரிக்கையை முற்றாக நிராகரித்தாலும் சில முயற்சியின் ஊடாக 1928ஆம் ஆண்டில் திருநெல்வேலி சைவ ஆசிரியர் கலாசாலையை நிறுவித்திடம். ஆனாலும் 1923 நிறுவப்பட்ட அந்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை படிப்படியாக கொஞ்சம் வளர்ச்சி கண்டு கொஞ்சம் முன்னேற்றத்தை கண்டு அதுக்கண்டு பிரத்யேகமாக சிறப்பாக விரிவுரையாற்றுவதற்கு பேராசிரியர்கள் பல சிறப்பு வாய்ந்தவர்களை இதிலே நியமித்திருந்தார்கள். அதன் காரணமாக அதன் வளர்ச்சி மேலும் மெருகேறி இருந்தது. உங்களுக்கு தெரியும், 1945 தான் இலங்கை முழுவதும் இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனால் பாடசாலைகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக உருவாக தொடங்கினது. அதால் ஆசிரியர்கள உருவாக்கமும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. கலாசாலைகளின் தேவைகளும் ஏற்பட்டிருந்தது. இதனால் அரசாங்கத்தினால் 1947 நினைக்கிறேன் ஆசிரியர் கலாசாலை ஒன்று நிறுவப்பட்டது. 1947ஆம் ஆண்டு முதல் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை மகளிர் ஆசிரியர் கலாசாலையாக உருமாற்றமும் பெற்றது. 1977 இருபாலாரும் கற்கும் கலாசாலையாகவும் அது பெண்டு பிறகு மாற்றத்தையும் கண்டது. உங்களுக்கு தெரியும், உள்நாட்டிலே நடைபெற்ற யுத்தம் காரணமாக பலாலி ஆசிரியர் கலாசாலை 2012ஆம் ஆண்டு தொடக்கம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் நிர்வாகத்தின் கீழ் தான் கொண்டு வரப்பட்டது. ரெண்டையும் இணைத்தார்கள். இலங்கை கல்வி அமைச்சு 2013 பிப்ரவரி 19 நினைக்கிறேன் பலாலி ஆசிரியர் கலாசாலையின் எல்லா பொறுப்புகளையும் கணக்குகளையும் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபரிடம்தான் கொண்டு ஒப்படைச்சினோம். இந்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையை பொறுத்த வரைக்கும் கலாசாலையிலே பயில்வோர் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர் என்றால் ஆசிரிய மாணவர் என்றே அழைக்கப்படுகின்றனர். காரணம், பாடசாலையிலே ஆசிரியராக பணியாற்றிய பின் பயிற்சிக்காக அனுமதிக்கப்படுவதால் இந்த பெயர் சொல்லி அழைக்கினோம். இங்கே ஒரு நூலகம் அமைக்கப்பட்டது. அதாவது கலாசாலை நூலகம் 1971 தான் இது அமைக்கப்பட்டது. இவ்வாறு பல சிறப்பியல்கள் வாய்ந்த இந்த ஆசிரியர் கலாசாலையானது இன்றும் பல ஆசிரியர்களை, சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களை உருவாக்கி கொண்டிருப்பது என்பதில் இதனால் கோப்பாய் கிராமமானது இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த கிராமமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நல்லது உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் புதிதாக எமது KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருவராக இருந்தால் எமது KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அந்த ஆக்கபூர்வமான கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். விடைபெறுகிறேன். நன்றி.